அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பாலஸ்தீன மீட்பு போர் இஸ்ரேலிய ஊடகங்களின் வார்த்தைகளிலே சொல்வதானால் 6 மாதங்களை கடந்து சென்று விட்டது என்பதை விட அரை ஆண்டை கடந்து செல்கிறது. ஒரு சின்ன பகுதியில் ஒரு கார்ப்பரேஷன், இன்னும் சொல்லப்போனால் காசாவை முனிசிபாலிட்டின்னு தான் இஸ்ரேலே சொல்லுது. அங்கே இருப்பவர்கள் 6 மாதம் இந்த உலகத்தில் உள்ள வல்லரசுகள் அத்தனையும் எதிர்த்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய வலுவை இனி பிரகடனப்படுத்த வேண்டிய தேவையில்லை. அதில் இப்போ இந்த மழை விட்டாலும் தூறல் விடலைங்கிற மாதிரி ஒரே பிரபகண்டா யார்? இஸ்ரேல். ஒரு இது கூட எங்கள் இதில் உழல, ஆனால் எல்லா வீடும் இடிஞ்சது உண்மைதான், ஆனால் எங்கள் மேலே உழலைன்னு சொல்லி ஒரு பம்மாத்தை சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். நேற்று 99% மிசில்களையும் நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணிட்டோம்னா இன்னைக்கு 40% தாங்கிறான். 60% உள்ள உளுந்ததை அவனே யார்? நத்தியானு உலகமாக பொய்யனே ஒத்துக்கிட்டான். ஆனால் நேற்று மாறிவுன்னு ஒரு பத்திரிகைங்க பிடிச்சி கிளி கிளின்னு கிழிச்சிருக்கான். இவனுக்கு அறிவே கிடையாது. They are planning out of their chest, not out of their heads அப்படிங்கிறான். தங்களுடைய மனசுக்கு வந்தபடி திட்டம் போடாங்க, கொஞ்சம் கூட மூளையை உபயோகப்படுத்த மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி ஒரு இது பயங்கரமான. நாங்கள் உங்கள் இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் அவங்களுடைய இதை படிங்க. They lost all guts and heads அப்படின்னு பழமொழி மாதிரி பேசுகிறாங்க. எல்லா அவனுக்கு இருக்கக்கூடிய தைரியமும் போச்சு, அவனுக்கு இருக்க மூளையும் போச்சு அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் வைத்து விளாசு விளாசு. அதை படிக்கும்போது என்ன தோணுதுன்னா, இஸ்ரேல் என்ற நாடு அழிவதை இஸ்ரேலிய மக்கள் தங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறாங்க. நேற்று Wall Street Journal, New York Times இதையெல்லாம் கோட் பண்ணி அல் மதாயின் ஒரு மயாதீன் ஒரு கட்டுரையை வெளியிடுது. அதில் என்ன சொல்கிறதுன்னு சொன்னால், இஸ்ரேலினுடைய அழிவை இஸ்ரேலுடைய மக்கள் தங்களுடைய கண்களால் பார்க்கிறார்கள். மக்கள் தடுத்து விடலாம் என முயற்சி செய்கிறார்கள், தலைமை விடவில்லை. நத்தியானுக்கு யுத்தம் நீடிக்கணும், தன்னுடைய பதவிக்காலம் நீடிக்கணும், இதை ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மாரி பத்திரிகை ஒரு தகவலை சொல்லுகிறது. அது என்னவென்று சொன்னால், 4 பேர் இஸ்ரேலை அழிக்கிறார்கள். நாலே 4 பேர் தான். அது யாரெல்லாம்னு சொன்னால், நத்தியான்ஹு, கேலண்ட், ஹான்ஸ், அதுக்கு பிறகு த சீஃப் ஆஃப் ஸ்டாஃப்னு சொல்லக்கூடிய ஹெல்வி, இவ்வளவரும் சேர்ந்து தான் இந்த இந்தியாவை இஸ்ரேல் அழிக்கிறார்கள் என்று வருத்தப்பட்டு ஆதங்கப்பட்டு சொல்லுகிறது. They are thinking from their stomach and not from their heads. இன்னொரு தலைப்பு. அவர்கள் தங்களோட வயிற்றை வச்சு தான் பிளான் பண்ணுறாங்க, மூளையை வச்சு இது பண்ணலை. அதாவது ஈரானுடைய தாக்குதல் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. அந்த தாக்குதலால் ஏற்பட்ட நஷ்டங்களை மறைக்க வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிடுகிறீர்கள்.
டெல்லவீவ்லையும் ஜெருசலத்திலையும் 1 லட்சம் மக்கள் ரோட்டில் நின்னாங்க. இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ பதுங்கு குழிகளுக்கு அனுப்பிட்டீங்க. ஈரான் தாக்குதலில் உங்களுக்கு நடந்த மிகப்பெரிய நன்மை. அந்த போராட்டக்காரர்கள்லாம் உயிருக்கு பயந்து ஓடி போயிட்டான். அதுக்கு பிறகு ஒருத்தன் சொல்லியிருக்கான், வார் கேபினெட்டில் என்ன நடந்தது, நேற்று ஒரு அவங்களுக்குள்ளால ஒரு மசூரா நடந்து, எங்கே மசூரான்னு சொல்லக்கூடாது, அவங்களுக்குள்ளால ஒரு ஆலோசனை குழு கூட்டம் நடந்து இஸ்ரேலில் வார் கேபினெட்டில், அதாவது யுத்த அமைச்சரகத்தில் அது நடக்கும்போது அங்கே நான் பேசியதை நீங்கள் கேட்டால் இஸ்ரவேலர்கள் யாரும் இஸ்ரேலில் இருக்க மாட்டார்கள். வரையிட்டு காட்டப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அந்த வார் கேபினெட்டுக்குள்ளால என்ன பேசுனாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் யாருமே வந்து இஸ்ரேலில் இருக்க மாட்டீங்க. அப்போ என்ன அர்த்தம்? அழிஞ்சு போவோங்கிறத அங்கேயே சொல்லியிருக்காங்க. இன்னும் அடுத்தால ஒரு பேரழிவுக்கு இஸ்ரேலை ஏற்பாடு செய்கிறது. அது என்னவென்று சொன்னால், to flood Al Aqsa mosque. Al Aqsa பள்ளிவாசலுக்குள்ளால 22 April இந்த மாதம் அடுத்த திங்கக்கிழமை ஒரு பெரிய இந்த பாஸ் ஓவர் டேன்னு சொல்லணும், இந்த ஃபஸ்ட்டு பானம் பண்ணுவோம். அந்த வரலாற்று பின்னணியோடு பார்த்தா அது அவங்க எகிப்திலிருந்து விரட்டப்பட்ட நாள். அந்த நாளுக்கு எல்லாரும் ஆடு ஆட்டுக்குட்டி எல்லாத்தையும் கொண்டு வாங்க. விளக்கு கட்டிட்டு போனாங்கல்ல அன்னைக்கு, அதுக்கு விளக்கும் கொண்டு வாங்க. நம்ம அல் அக்ஸா மாஸ்க்குள்ளால வந்து போவோம், பிரவேசிப்போம், அதை ஆக்கிரமிப்போம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதனால இன்னொரு பெரிய ஆபத்து அவங்களுக்கு காத்திருக்கு. இதில் என்னன்னா, இஸ்ரேலோட ஈரான் தாக்கினுடைய மிசில்கள் அல் அக்ஸா பள்ளிவாசல் ஜெருசலத்தையும் தாண்டி போயிருக்கு. அதையே இன்டர்செப்ட் பண்ண முடியல. ஜெருசலம் அவன் இப்பொழுது தன்னுடைய தலைநகர்னு சொல்கிறான், அதையே அவனால் இன்டர்செப்ட் பண்ண முடியல, அதே போய் தாக்கியிருக்கு. அடுத்தால இஸ்ரேலில் பார்லமெண்ட்டுக்கு மேலோட பறந்து போயிருக்கு. தட்டியிருந்தா தட்டியிருப்பான் டப்புன்னு, உங்கள் பார்லமெண்ட்டாவது பில்டிங் ஆகுதுன்னு. ஆனால் அவன் இலக்குகளை தான் தாக்கியிருக்கான். நேற்று அந்த நவாட்டிம் பேஸில் ஒரு இது கூட உழலைன்னானுவான். இப்போ அங்கே என்ன விழுந்தா நான் எல்லாம் தகர்ந்துட்டேன். ஆனால் அடிபடலை வலிக்குன்னு சொல்கிற மாதிரி அந்த மாதிரி நேற்று அது கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வராங்க. இப்போ நம்ம பத்திரிகையில் எழுதுது பாருங்க, அப்பாப்பா, அதாவது நியூயார்க் டைம்ஸும் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலும் சொல்கிறத எழுதலாம்ல, அதை கோட் பண்ணி அதில் உள்ள ஜேர்னலிஸ்ட்டை வச்சு கட்டுரை போடலாம்ல. அதெல்லாம் இல்லாமல் எங்கெல்லாமோ தகுடுதத்தமாக நிற்கிறாங்க. இனி எல்லாம் இன்டர்செப்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு முன்னாடியே தெரியும், ஏப்ரல் 1 என்னைக்கு தாக்கினியோ ஈரானுடைய டமாஸ்கஸ் எம்பசியை அப்போவே உனக்கு தெரியும். ஆனால் ஈரான் ஒரு வேலை செய்திருக்கு, பக்கத்தில் இருந்த எல்லா முஸ்லீம் நாடுகளுக்கும் ஒரு அலர்ட் நோட்டீஸ் 72 மணி நேரத்துக்கு முன்னாடி அனுப்பியிருக்கு. நான் வந்து இஸ்ரேலை தாக்க போகிறேன், அதனால நீங்கள் உங்கள் வான்வழியை பாதுகாத்து கொள்ளுங்கள்னு. அதனால என்ன பண்ணியிருக்கான், எல்லாவனும் அவனுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஆஃப் பண்ணாமல் ஆன் பண்ணி வச்சிருக்கான்.
தப்பி தவறி அவங்க மேலே விழுந்துடக்கூடாதுங்கிற நல்ல எண்ணத்தில் கொடுத்த அவேர்னஸ். அது ஏர் டிஃபென்ஸ் அவனை வந்து ஆன் பண்ணி வச்சிருந்தனால அது ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் முடியலை. அதான் உண்மை. அதை நேற்று நான் பட்டியல் போட்டால் எத்தனை மிசில் எங்கெங்கே வந்துன்னு இஸ்ரேலிய ஊடகங்களே சொல்லுதுன்னு. இப்போ வார் கேபினெட்ல எந்த முடிவும் எடுக்கலையாம். ஆனால் நத்தியானு வெளியில் வந்து என்ன சொல்கிறான், நாங்கள் தாக்குவோம். நான் சொல்லிட்டான் வித்தின் செகண்ட்ஸ் ஈரான் வந்து தாக்கும்னு சொல்லிட்டான். அமெரிக்கா வந்து இப்போ ஒரு பெரிய பேக்கேஜை கொடுத்துருங்க, ஐயா இதை வாங்கிட்டு சும்மா ஈரானை சீண்டாத, அழிஞ்சு போயிடுவேன் அப்படின்னு. அப்புறம் சகோதரர்களே, இதெல்லாம் இது இந்த மழை விட்டாலும் தூறல் விடலைங்கிற மாதிரி இதில் நடந்த பெரிய நன்மை என்னன்னா, வான்வழி தாக்கல் இப்போ 2-3 நாளாக இல்லை. அங்கே உள்ள லோக்க ரஃபால இவன் போய் ஒவ்வொரு வீடாக இது பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை சுடுது. அடுத்தது அதில் விழுந்த பிணங்கள். அடுத்தால நம்ம நார்தன் காசாக்கு, வடக்கு காசாக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, இவங்கள ரோட்லேயே சுட ஆரம்பிச்சான். ஆனாலும் அந்த மக்கள் போகிறாங்கங்கிறது மான் நியூஸ் சொல்லக்கூடிய செய்தி. மெஹர் நியூஸும் அதே சொல்லுது. ஒரு 5 பேர் 10 பேர், நேற்று 68 பேர் இறந்துருக்காங்க. மொத்த மரண எண்ணிக்கை 33,797 இருக்கு. காயம்பட்டவர்கள் 76,462. அப்போ இதில் வந்த காயங்கள் தான். அடுத்தால அந்த மக்களுடைய உறுதியை பாருங்க. இவன் அழைச்சான், வா 50 வயசுக்கு மேலே உள்ள ஆண்கள்லாம் வாருங்க, 14 வயசுக்கு கீழே உள்ள ஆண் குழந்தைகள்லாம் வாங்க, பெண்கள் எல்லாரும் வாங்கன்னு அவன் சொல்லவே இவங்க போனாங்க. ஆனாலும் அவங்க போயிட்டு தான் இருந்தாங்க, அவங்க கூப்பிட்டெல்லாம் போகல. இவங்க அங்கே இருக்கவங்கள காண்டாக்ட் பண்ணாங்க, செக் போஸ்ட்ல ப்ராப்ளம் இருக்கான்னு ஒன்றும் இல்லை வாங்கன்னாங்க, ஓடி போயிட்டாங்க. இப்போ இதில் நடந்த மிகப்பெரிய லாபம், நார்தன் காசாக்கு மக்கள் போயிட்டாங்க, ரஃபால இருந்து டிஸ்பிளேஸ் ஆகிட்டாங்க. எகிப்தும் ஒரு வேலை செய்திருக்கு, கொஞ்சம் அதனோட பார்டரை ஓப்பன் பண்ணி ஒரு வேளை இங்கே தாக்குனா நீங்கள் இங்கே வந்துடலான்னு சொல்லியிருக்கு. ஆனால் அந்த மக்கள் நாங்கள் இங்கே தான் இருப்போம், செத்தால் இங்கே தான் சாவோம், போகிற வழியில சுட்டு கொன்னாலும் நார்தன் காசாவுக்கு போயிட்டாங்க. இப்போ இஸ்ரேல் எல்லாத்துலையும் இழந்துட்டு அடுத்தால இந்த பிக் நியூஸ் என்னன்னா, நேற்று ஒரு சண்டை நடந்திருக்கு, அதுக்கு நான் பின்னாடி வரேன். Israel forced withdrawal almost all the places, several பிளேசஸ்ன்னு சிலது வந்து எல்லா இடங்கள்ல இருந்தும் காசாவினோட எல்லா பகுதியில இருந்து எடுத்து எங்கே தெரியுமா வந்துட்டு இருக்கான், அக்டோபர் 7 அடிச்சாங்க பாருங்க, காசாவுடைய பார்டரை தாண்டி அதுல இருந்து 1 கிலோமீட்டர் வெளியில வந்து உட்காந்துருக்கான். இனிமே போய் அங்கே சாவ முடியாது ஐயா அப்படின்னு. ஆனாலும் நேற்று நுஸ்ரத் கேம்புக்குள்ளால துப்பாக்கியை கொண்டு போயிருக்கானோ, அடிச்சு நிமித்திருக்கானோ ஆம்புஷ், ஒரு 50-60 பேர் அதில் இறந்துருக்கான். இப்போ அவங்க கம்ப்ளீட்டாக அவங்க வெளியில் வந்ததில், இஸ்ரேலிய இராணுவம் காசா பகுதியிலிருந்து வெளியில் வந்ததில் அல் ஜஹூர் அல் திலைக்குங்கிற ஏரியா, அது அந்த கடற்கரை பகுதி தான், அங்கே இருந்து ஓடி வந்துட்டான். அடுத்தால சலாவுதீன் ஸ்ட்ரீட், இதைத்தான் முதல்ல போய் நான் நார்த்தையும் சவுத்தையும் டிவைட் பண்ண போகிறேன், இடையில ரோடு போட போகிறேன்னா அங்கேருந்து வந்துட்டான். அடுத்தது கான் யூனுஸுக்கும் கான் யூனுஸ் அல் கராரா அல் மஹசி. ஏம்மா இந்த 192 நாளும் இந்த கான் யூனுஸை பற்றி சொல்லாமல் நம்ம செய்தியை முடிக்கவே முடியறே இல்லை. அங்கே எவனா ஒருத்தன் சாவான், இல்லைன்னா எவனா ஒருத்தனா கொன்னுவான். இப்போ கான் யூனுஸ்ல இருந்து வெளியில வந்துட்டாங்க. இதை நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம், மொத்தம் காசால இருந்து வந்துட்டாங்கன்னு. இப்போ அனலிஸ்டுகள் என்ன சொல்றாங்கன்னா, இது போராளிகள் குழுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி, இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய வெற்றி. எப்படின்னு சொன்னா நிறைய பேர் சாவுறதே உயிர் பொழைச்சுக்கிட்டான் அப்படின்னு அதை எடுத்துக்கிட வேண்டியதான். ஆக இது ஒரு பிரேக்கிங் நியூஸ். அடுத்தால நேற்று கான் யூனிஸுக்கு அந்த பக்கத்தில் உள்ள ஏரியாவில், அதான் நுஸ்ரத் கேம்புக்கு உள்ளால போயிருக்காங்க இஸ்ரேல ராணுவம். அவனை தான் நேராக வந்துட்டான தெருவுக்கு போராளிகள் குழு, அவங்க அடிச்சிருக்காங்க, நிறைய பேர் இறந்துருக்காங்க. ஆனால் யுத்தத்தினுடைய இப்போ ரஃபா பகுதிக்கு அவங்க போகலையா, இப்போ போகலையா, 2 வாரம் ஆகுமா, 70,000 டென்ட் கொண்டு போகிறாங்களா, அங்கே இருக்கவெல்லாம் போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டான்டா. நீ ரஃபாவுக்கு போகிறதுல ஹமாஸ் மட்டும்தான் இருக்கும், நல்லா வாங்கி கட்ட போற. அதுவும் இன்னும் 2 வாரம் கழிச்சுன்னா நத்தானுக்கு பெரிய சந்தோஷம். ஏன்னா ஜூன் 7, 8 அவனுடைய கேஸு, அவனுடைய தண்டனையை செயல்படுத்துவோன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஜூன் 7, 8 வரைக்கும் இந்த யுத்தம் நிற்காது. ஏன்னா நிறுத்தினோம்னா ஜெயிலுக்கு போயிடுவான். ஏன்னா 2 இதில் தண்டனை கொடுத்தாச்சு, தண்டனையை நிறைவேற்றக்கூடிய காலத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவன் மட்டும்தான் போவானா, கேன்ஸும் யூனும் கேன்ஸு ஹெல்வி கேலண்ட்டு யூனும் எல்லாரும் சேர்ந்து போவானான்னு தெரியல. ஏன்னா நேற்று இஸ்ரேலிய பத்திரிகைகள் அவ்வளவு நொந்து போய் எழுதுறான். அடுத்தது அவனை அந்த மீண்டும் தாக்குவேன்னு சொல்லியதா வயிற்றுலேருந்து திட்டம் போடாடா, மனசு இதை வச்சு திட்டம் போடு, இப்போ பட்ட அழிவு போதாதானே. அழிவு பயங்கரமாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். இவன் நம்ம ஊரில் கீழே விழுந்துட்டா உடனே வீக்கம் தெரியாது. 4 நாள் 5 நாள் கழிச்சு தான் நம்ம சொல்லுவான், 4 நாள் கழிச்சு தான் வீக்கம் தெரியும். இப்போ 2-3 நாள் கழிச்ச பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீக்கம் தெரியும். 99% தடுத்துட்டோங்கிறதுலேருந்து என்ன 60% உள்ள வந்துட்டு 40% தான் தடுத்தோங்கிற மாதிரி இறங்கியிருக்கான். அடுத்து இஸ்மாயில் ஹனேயா பொலிட்டிக்கல் பியூரோ ஹமாஸோட அவருடைய பேரன் அவர் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தான் இல்லையா, அவனும் ஷஹீதாகி அவனுடைய குடும்பத்தோட போய் சேர்ந்துட்டான். அது எப்படி நான் அந்த செய்தியை ப்ரெசென்ட் பண்ணுறது ரொம்ப அருமையாக நெஞ்சை தோட்டுற மாதிரி சொல்கிறாங்க. அவன் உயிரோட இருந்தால் இங்கே இருக்க குடும்பத்தோடு இருப்பான். அவன் ஷஹீதா ஆகிட்டா மேலே அவன் குடும்பத்தை சேர்ந்த 60 பேர் மௌத்தா இருக்காங்க இல்லையா, அங்கே போயிடுவான். இஸ்மாயில் ஹனாவுக்கு அந்த செய்தியை நேற்று சொல்லியிருக்கிறார்கள். அவரும் அப்படிதான் சொல்லியிருக்கார். அவன் அங்கே அவன் குடும்பத்தோட போய் சேர்ந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவ்வளவுதான் அவங்க எடுத்துக்கிட்டது மரணத்தை. அதாவது சாதாரணமாக பேசுறதெல்லாம் ஈஸியாக இருக்கும். நம்ம இப்போ நம்மளுடைய உறவுல வந்தால் நம்ம நோவோம், ஆனால் அவங்களுக்கு அது பழகி போனது. பாருங்களேன், நார்தன் காசாவுக்கு போகிறான், வழியில சுடுறான், அதை பற்றி கவலை இல்லாமல் போயிட்டே இருக்கான். மூத்தவனான எடுத்து அங்கனே அடக்கிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். நீ போ, உங்க அங்கே தான் கூட்டம் 33,000 பேர் போயிருக்காங்களே, அவங்கள கூட சேர்ந்து நீ சொர்க்கத்தில் ஏறி, நாங்கள் இப்போ இவனுங்களை கூட போட வேண்டிய சண்டையை போட்டு வந்துடும்னு. அப்போ அடுத்தால நேற்று ஹிஸ்புல்லா பிராண்டில் தான் அவ்வளோ சண்டையும். லெபனானுக்கு உள்ளே போயிருக்கணும். 2 ஆம்புலன்ஸில் 40க்கு மேற்பட்ட இஸ்ரேல் இராணுவத்தை சார்ந்தவர்கள் கொலை இறந்திருக்கிறார்கள். அந்த ஆம்புலன்ஸ் வந்து அந்த அதாவது அந்த பார்டரில் இறந்தவங்க முதல் ஆம்புலன்ஸில் அதாவது கான் ரேடியோவனுடைய கிரவுண்ட் பிரேக்கிங் நியூஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா நேற்று நம்ம லெபனானில் வாங்கின அடி இஸ்ரேல் இதுவரைக்கும் வாங்கின அடியை விட பெருசு. ஏன்னா எலெக்ட் காம்பேக்ட் இன்ஜினியரிங் யூனிட் அடி வாங்கிருக்கு. இவங்க இந்த ஒரு இராணுவ வீரனை ட்ரெயின் பண்ணுறதுக்கு $1000 செலவழிப்பாங்களா கூலானி பிரிகேட்ஸ், அதில் உள்ளவங்க. அதுக்கு யோகலோம்னு பேர், அஃபிலியேட்டட் வித் கோலானி பிரிகேட்ஸ் அடி. அடுத்து தல்லல் இஸ்மாயில் என்கிற இடத்துல ஒரு பெரிய இன்ஃபில்ட்ரேஷன் நடந்திருக்கு, பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அது எல்லாமும் இன்னைக்கு பாலஸ்தீன் மீடியா இப்போவும் போட்டிருக்கு. கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்து இவங்க வர வேண்டிய இவங்க நினைச்ச இடத்துக்கு வந்தவொடனே அடிச்சிட்டாங்க. அது ஆம்புஷ்ன்னு எடுத்துக்கலாம், அல்லது வந்து நேரடியான சண்டைன்னு எடுத்துக்கலாம். அது ஆம்புஷ் தான். ஏன்னா ஒரு எக்ஸ்ப்ளோஷன் தான் அவங்கள எல்லாரையும் உடனே நரகத்துக்கு கொண்டு போய் சேர்ந்துருக்கு. அடுத்தது அப்பர் கலீலியில் கேன்ஸ் சொல்லியிருக்கேன், அப்பர் கலீலில் எங்கள் ஆப்ரேஷன் ஆரம்பிக்க போகிறோம்னு. ஏற்கனவே அந்த அப்பர் கலீலியில் லெபனானுடைய படை வீரர்கள் உள்ளே வந்து அதை ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸில் உள்ளவங்க உள்ளே வந்து பல தாக்குதலை இஸ்ரேலிய இராணுவத்தின் மீது நடத்தி இருக்கிறார்கள். நான் அதுக்கு பதில் தேட போகிறேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் வந்து கிரக்க என்ன சொல்லலான்னா, நான் இனிமே தான் ஆரம்பிக்க போகிறேன். ஏன் அங்கே இதுதான் ஆரம்பிச்சு உன் ஆளெல்லாம் செத்து எனக்கு தெரிஞ்ச 15-20 நாள் ஆகிப்போச்சு. அடுத்தது இஸ்ரேலுடைய ரேடார் சைட். நான் இப்போ அவன் என்ன செய்கிறான், புது புது இடங்கள்ல யாருக்கும் தெரியாமல் ரேடார் சைட்டையும் ஸ்பை கண்காணிப்பு கேமராக்களையும் பொறுத்துறான். அதை கண்டுபிடிக்கிற அடிக்கிறான் யூஸ்ஃபுல்லாக. அவங்க வந்து இங்கே ஈரானுக்கு ஒரு பாராட்டு, இவனுக்கு ஒரு பாராட்டு, நாங்கள் எங்கள் கடமையை செய்துக்கிட்டு இருக்கோம்னு செய்துக்கிட்டே இருக்காங்க. அதே போல் வழக்கம் போல் அடிக்கிற ருசியத்தல் ஆலம், கபூர் சௌஃபா, ஹெய்தா, மிலிட்டன் மிலத் பேரக்ஸ் எல்லாத்தையும் அடிச்சிருக்காங்க. அடுத்து நேற்று இப்படி நேற்றும் இத்த நடந்திருக்கு. ஆனால் இஸ்ரேலு ஒரு லோ கீக்கு வந்துட்டு அவங்க வந்து வான்வெளி தாக்குதலே காசாவில் நடத்த முடியாது. வான்வெளி தாக்குதல் இல்லைன்னா கீழே கிரவுண்ட் ஃபோர்ஸு போக முடியாது. காசா என்கிளேவுக்கு 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வந்திருக்காங்கங்கிற உண்மையெல்லாம் எதை சொல்லுதுன்னா, நம்ம கணிப்புப்படி உனக்கு உள்ள எல்லா மிலிட்ரி பேஸையும் அடித்தாங்களே. நேற்று பைடன் சொன்னோம்ல, நம்ம டிட்டரன்ஸு இஸ்ரேலோட இது வந்து மிலிட்டரி ஃபெசிலிட்டிஸை ஈரான் அடித்தது, இஸ்ரேலோடைய மிலிட்ரி ஃபெசிலிட்டிஸை அடித்தது நம்ம அன்பிரசிடென்ட் இன் ஹிஸ்டரியில் நம்ம எதிர்பார்க்காததுன்னு. இப்போ அவ்வளோத்தையும் ரிப்பேர் பண்ணிடலாம், பண்ணிடுவாங்க 10 நிமிஷத்தில் 5 நிமிஷத்தில் 1 ஹவர்லாம் நடக்கிறாங்க. ஆனால் $1 பில்லியன் நான் சொன்னேன், நம்ம நேரில் ஒரு ஆள் போட்டிருக்காரு 1.5 பில்லியன், இது கார்டியன் சொன்ன செய்தி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ஒரு ராத்திரியில் இவ்வளோ செலவழிக்கிறான். ஆனால் என்ன, அமெரிக்கா நேற்று பைடன் வந்து பணத்தை சாங்ஷன் பண்ணக்கு ரெடி ஆகிட்டான். அதனால் அந்த பண லாஸ் வந்து அவங்களுக்கு இது இல்லை. ஆனால் இஸ்ரவேலர்களுக்கு இருக்கின்ற ஒரே வழி இஸ்ரேலை விட்டு ஓடி விடுவதுதான். அப்போ நம்ம ஒரிஜினலில் சொன்ன அந்த கான்செப்டே வந்து இஸ்ரேலுங்கிற ஐடியா அடி வாங்கிட்டுங்கிறது மீண்டும் மீண்டும் உறுதி செய்யப்படுகிறது. மான் நியூஸ் இன்னொன்று விட்டுருக்கு. மார்ச் 18 நாங்கள் காசால எந்தெந்த பகுதியில் இஸ்ரேலுடைய இராணுவம் இருக்கிறதுன்னு ஒரு படத்தை வெளியிட்டோம். இப்போ ஏப்ரல் 16 ஒரு ஏப்ரல் 16 ஒரு படத்தை வெளியிட்டோம். ரெண்டுக்கும் இடையில பாருங்க, காசா அமைதி பூங்கா மாதிரி இவனை இல்லாத பூமி ஆகிட்டு இருக்கிறவன் நான் காம்பேக்ட் ஃபோர்ஸ் தான் செத்துக்கிட்டு இருக்கான். இணைந்திருங்கள், உங்களுக்கு எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.